அதை இரவு ஒரு சின்ன டீஸ்பூன் ஊற வச்சு காலையில் எழுந்திருச்சு அதை என்ன பண்ணலான்னா அந்த ஊற வச்ச தண்ணியையும் குடிச்சு அதை மென்று முழுங்கணும். மரம் ஏறி வெயிலில் வேலை பார்க்கக்கூடிய விவசாயிக்கும் இந்த சர்க்கரை நோய் வருது. உழைக்கிறதே கிடையாதுங்க, வேர்க்கிறதே கிடையாதுங்க. ஒருத்தருக்கு லேசாக வேர்த்த உடனே ஏசி ரூம்ல போய் உட்காந்துக்கிறாருங்க. காலையில் சாப்பாடு மதியம் சாப்பிட்றது, மதியம் சாப்பாடு சாயந்தரம் சாப்பிட்றது, சாயந்தரம் சாப்பாடு நடுற ராத்திரி பேய் மாதிரி சாப்பிட்றது. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு கிலோ 5-6 அரிசிகளை வாங்கிட்டு வாங்க, மாற்றி சமைங்க. ஊதிடுவாங்க சங்க, அடிச்சிருவாங்க மணியை, தூக்கிடுவாங்க பாடையை. அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும் சார். அதை சாப்பிட்ற என்ன மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும், மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும், மல்லிகைப்பூ தின்னுட்டு போக வேண்டியதானே, ஏன் சோத்தை தின்னுட்டு இருக்கிறோம் நம்ம? இது ஒரு சைவ உணவா? இது முதல் ஒரு உணவு நெறியா சொல்லுங்க. அடிக்கிறாங்க. தயவு கூர்ந்து இதை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு விவசாயிகளோட காலை தொட்டு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வேல்ஸ் மீடியா யூடியூப் சேனல் வழியாக உலகம் முழுவதும் இருந்து இணைந்திருக்கக்கூடிய அத்துணை ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய். இது நகைச்சுவாகவும் பேசலாம், ஆனால் இது உண்மையிலேயே நகைச்சுவை மட்டும் கிடையாது. அந்த நோய் வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட அவஸ்தை. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்றவங்களுக்கு வராது, உடற்பயிற்சி சாப்பிட்ற செய்யறவங்களுக்கு வராது, நல்லா உழைக்கணும், உழைக்காதனால தான் நோய் வருதுன்னு சொல்கிறோம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. மரம் ஏறி வெயிலில் வேலை பார்க்கக்கூடிய விவசாயிக்கும் இந்த சர்க்கரை நோய் வருது. காரணம் என்ன தெரியுங்களா? வாழ்க்கை முறை ரொம்ப கெட்டு போச்சுங்க, ரொம்ப ரொம்ப கெட்டு போச்சு. அதிகப்படியான ஆசைகள், மன அழுத்தம், உணவு பழக்கம் எல்லாம் கெட்டு போச்சு. அடுத்து நான் அசைவ உணவெல்லாம் விட்டு சைவ உணவுக்கு வந்துட்டு, சைவ உணவுல வந்தால் சைவ உணவுலேயே ரசாயனம், அசைவ உணவு எக்காரணம் பண்ணக்கூடாது. இப்போ சைவ உணவுனா ரசாயனத்துக்காக அசைவ உணவு நான் பெட்டர்னு சொல்லல, அசைவ உணவு ஆகவே ஆகாது. அசைவ உணவு சாப்பிட்றத விட்டுட்டீங்கனாலே உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் பாதி தீந்துரும். ஆனால் சுகர் வர்றதுக்கு காரணம் என்னன்னா ரசாயனம், பேக்கடு ஃபுட்டு. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு பாருங்க, இன்னைக்கு நகர்ப்புறங்களில் கடல மிட்டாய் வாங்கினா கூட பேக்கிங் ஃபுட்டு, முறுக்கு வாங்கினா அது பேக்கிங்கில் வருது, எல்லாமே பேக்கிங் பேக்கிங் ப்ரிசர்வேட்டிவ் அவ்வளோ கொட்டுறாங்க. சரி, கீரைகள் வருது, அதில் பார்த்தா யூரியாவை கொட்டுறாங்க. காய்கறிகள் பார்த்தோன்னா அவ்வளோ ரசாயனங்கள் அடிக்கிறாங்க. தயவு கூர்ந்து இதை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு விவசாயிகளோட காலை தொட்டு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், தயவு செய்து இயற்கைக்கு திரும்புங்க. இந்த ரசாயனம் கொட்டுறதை நிப்பாட்டுங்க. நீங்கள் சாப்பிட்ற காய்கறிகளை முதல் உங்கள் பிள்ளைகளே சாப்பிடுவாங்களான்னா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ரசாயனத்தை கொட்டுறோம். நீங்கள் கேட்கலாம், நீ விவசாயம் வந்து செஞ்சு பாரு, ஈஸியாக யூடியூப்ல சேனலில் உட்காந்து பேசிடுறீங்கன்னு. நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். விவசாயம் என்பது பணம் ஈட்டுவதற்கான தொழில் கிடையாது. அதுக்கு நம்ம 1000 தொழில் இருக்கு. ஏன்னா பணம் வரக்கூடிய ஒரு மரத்தை செடியை வேணா நம்ம நட்டுறலாம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பெரிய லாபம் வரலைன்னா பரவாயில்ல, எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி. இப்போ நீங்கள் லாக்டவுன் எல்லாம் வீட்டில் உட்காந்துருக்கோம், பல லட்சம் எல்லாம் பேங்க்ல காசு இருக்குது, பணத்தையே சாப்பிட முடியும், சோத்தை தானே சாப்பிட முடியும். அப்போ நீங்கள் சுகர் வருவதுக்கு காரணம் என்னன்னா வாழ்க்கை முறை, உண்ணக்கூடிய உணவு வந்து எல்லா ரசாயனம்.
ஒரு யோகா மாஸ்டருக்கு சுகர் வருது, என்ன கேள்வி கேட்பீங்க போய் அவர்கிட்ட? காரணம் என்னன்னா, சரி சைவ உணவுகள் மூரா ரசாயனமா இருக்கு. அடுத்து சைவ உணவு சாப்பிட்றவங்களும் அந்த சைவ உணவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, பொங்கல், மதியம் சாம்பார், ரசம், மோர், நைட்டு அந்த ஆட்டி வச்ச மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க, மறுபடியும் இட்லி, தோசை, டீ, காஃபி. இது ஒரு சைவ உணவா? இது முதல் ஒரு உணவு நெறியா சொல்லுங்க? கண்டிப்பாக தயவு செய்து வெஜிடேரியன் கூட இந்த ஃபுட் சிஸ்டத்தை மாற்றி ஆகணும். இல்லைன்னா கண்டிப்பாக நோய் வரும். 40 வயசுல ஒரு டப்பா தூக்கிட்டு தான் சுற்றுறோம் நம்ம எல்லாரும். உண்மையே சொல்கிறேன், எனக்கே பயமாக இருக்குது, நம்மளுக்குலாம் அந்த நோய் வந்துருமோன்னு. ஏன்னா அந்த சூழ்நிலையில மாட்டிக்கிட்டோம். ரேடியேஷன் சுற்றி நெட்ஒர்க்கு, இன்டர்நெட் வந்துருச்சு, ரேடியேஷன் இதெல்லாம் பேசலாம், வேறு வழியில் நம்ம உள்ளதான் இருக்கோம். ஆனால் இதுலேருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது? அதற்கு ஒரே வழி, நீங்கள் ஆன்மீகத்தில் அதுவும் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த உணவு நெறிக்கு வர வேண்டும். தயவு செய்து பி வெஜிடேரியன், ஒரு உயிரை கொல்லாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க, அது ஒரு பணம் தானேங்கய்யா. அடுத்தபடியா இலைதழைகள். நம்ம வெஜிடேரியன் ஒன்று எப்போ பாரு நான் சொன்ன மாதிரி ஒரே இதை நிப்பாட்டுங்க. மதிய உணவுல நிறைய காய், ஒரு கீரை ஒரு காய் கண்டிப்பாக சாப்பிடணும். அதுவும் நாட்டுக்காய் நாட்டுக்கீரை. சாதம் இவ்வளோதான் சாப்பிடணும். அதுவும் ஒரே சாதம் சாப்பிடக்கூடாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சாதம். சீரக சம்பா, மாப்பிள சம்பா, தூய மல்லி, கருப்பு கவுனின்னு எவ்வளோ ஒரு அரிசிகள் இருக்கு. எல்லாம் கால் கால் கிலோ அரிசி வாங்குங்க. நம்ம என்ன பண்றோம், ஒரு வீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு சிப்பு அரிசி வாங்கி வச்சுட்டு அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும் சார், அதை சாப்பிட்றோம். என்ன மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும்? மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும், மல்லிகைப்பூ தின்னுட்டு போக வேண்டியதானே. ஏன் சோத்தை தின்னுட்டு இருக்கிறோம் நம்ம? அது முழுக்க என்ன, அது ரசாயனம், அது என்னது அது? அந்த சாப்பாட்டுல மேலே ஏதாவது ஃபைபர் கண்டென்ட் இருக்கா? இல்ல, பூரா க்ளீன் பண்ணிடுறாங்க. அது எங்கேருந்து விளைஞ்சு வருதுன்னு தெரியுமா? இல்ல, ரசாயனம் போட்டு விளைஞ்சு வருது. தயவு செய்து ஒரு சிப்பு அரிசி 25 25 கிலோ எடுக்கிற நிப்பாட்டிட்டு ஒரு வீட்டுக்கு இப்போ நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு 400-500 பேருக்கு அன்னதானம் பண்றோம். நாங்கள் சிப்பமாக தான் எடுத்தாகணும். நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு கிலோ 5-6 அரிசிகளை வாங்கிட்டு வாங்க, மாத்தி சமைங்க. நாட்டு காய்கறிகள், நாட்டு கீரைகள், நாட்டு பழங்கள், நம்மளோட நாட்டு மரபு அரிசிகள், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, முறையான நேரத்துக்கு உறங்க போறது, நைட்டு 12-1 மணி வரைக்கும் மொபைலை நோண்டிட்டு உட்காந்துருக்கிறது, அப்புறம் 12 மணிக்கு டிஃபன் சாப்பிட்றது, காலைல 10 மணிக்கு எந்திரிக்கிறது, காலையில் சாப்பாடு மதியம் சாப்பிட்றது, மதியம் சாப்பாடு சாயந்தரம் சாப்பிட்றது, சாயந்தரம் சாப்பாடு நடுற ராத்திரி பேய் மாதிரி சாப்பிட்றது. இப்படி சாப்பிட்டா சுகர் என்னங்க, எல்லா நோயும் வருங்க, கேன்சர்லாம் வருங்க. ஐ சார், நான் ஆரோக்கியமாக நான் ஸ்மோக் பண்ணுறதில்ல சார், ட்ரிங்க்ஸ் பண்ணுறதில்ல சார், எனக்கு ஏன் சார் கேன்சர் வருதுன்னா தப்பான வாழ்க்கை முறை, தப்பான உணவு முறை, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோமா, அவன் பேதி எடுத்து வயிறை சுத்தம் பண்றோமா, நம்ம தாத்தம் பாட்டம் செஞ்ச மாதிரி வந்து முறையான வாழ்க்கை வாழ்றோமா, வெயில்ல நடக்கிறோமா, மழையில நனையிறோமா, ஏதோ மண்ணுல கை வைக்கிறோமா? முதல்ல இல்லையே. அப்புறம் ஏன் நோய் வராம இருக்கும்? ஆரோக்கியமான உடம்பே இல்லை. நம்ம இன்னைக்கு போய் வந்து சித்தர்கள் யோகா ஞான நிலையில பத்தி பேசிட்டு இருக்கோம். நம்ம யாரும் தயவு செய்து கோவித்துக் கொள்ளாதீர்கள், உங்கள் மேல் இருக்கக்கூடிய அன்பினால இதை சொல்றேன். ஸோ தயவு செய்து இந்த சுகர்ன்றது பெரிய நோயா வந்துட்டு இருக்குங்க. இதை எப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னா, முதல் சைவ உணவு, நான் சொன்ன மாதிரி காய்கறிகள் பழங்களை சம விகிதத்தில் எடுக்கிறது, உடற்பயிற்சி கண்டிப்பா. உழைக்கிறதே கிடையாதுங்க, வேர்க்கிறதே கிடையாதுங்க. ஒருத்தருக்கு லேசா வேர்த்த உடனே ஏசி ரூம்ல போய் உட்காந்துக்கிறாருங்க.
அப்படி இருந்தால் சொல்லி பாருங்க, நடக்கிறோமா? நடக்கிறது கிடையாது. அப்போ எல்லா நோய் வரதான் செய்யும். முறையான நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி. அடுத்தபடியாக ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருப்பீங்க, இருந்தாலும் இந்த டிப்ஸை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம், ஃபெனுக்ரிக் வெந்தயம் என்பது ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. வெந்த ஐயம், இரும்பு, வெந்த இரும்பு, அவ்வளோ ஃபைபர் கண்டென்ட், அவ்வளோ அயன் கண்டென்ட் உள்ள ஒரு அற்புதமான ஒரு பொருள். அதை இரவு ஒரு சின்ன டீஸ்பூன் ஊற வச்சு காலையில் எழுந்திருச்சு அதை என்ன பண்ணலான்னா, அந்த ஊற வச்ச தண்ணியையும் குடிச்சு அதை மென்று முழுங்கணும். நல்லா மென்று கொல கொல கொலன்னு மென்று அந்த உமிழ்நீரோட முழுங்கணும். அடுத்தபடியாக மாலை நேரம் ஆவாரம் புட்டி, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டுன்னு இருக்கு. ஆவாரை டீ. இந்த டீ காஃபிலாம் தயவு செய்து தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டுருங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நான் சரிப்பாவோட நான் நகைச்சுவையோட சொல்கிறேன், இப்படிலாம் நான் இல்லை சார் நல்லா மாற்றிக்க மாட்டேன், எப்பயும் போல தான் இருப்பேன் அப்படின்னா 3 விஷயம் நமக்கு நடக்கும். ஊதிடுவாங்க சங்க, அடிச்சிருவாங்க மணியை, தூக்கிடுவாங்க பாடையை. என்னங்க எப்படி சொல்கிறீங்கன்னா உண்மை. எவ்வளோ அவஸ்தை, டாக்டர்கிட்ட போய் படுத்து பாருங்க, எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணணும். அங்கங்கே 2 ஓட்டை போடுவாங்க, இவ்வளோ ஊசி, இன்சுலின், என்ன எவ்வளோ கொடுமை தெரியுங்களாங்க. இந்த கொடுமைக்கு பயந்தாவது நம்ம அந்த நாக்கை கட்டுப்படுத்துறோமானா, டீ காஃபி விடுங்கன்னா அவ்வளோ கோவப்படுறாங்க, அது எப்படி விடுறது? அதுக்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு, இந்த டீ காஃபி மரம் 200-300 வருஷம் வாழும் சார், அதை நம்ம குடிச்சா நம்மளும் 200-300 வருஷம் வாழ்வோமா தான் அப்படின்றாங்க. நான் நினைச்சேன், நம்ம செய்யற தப்புக்கு எவ்வளோ சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அதை விடுத்து ஆவாரம் பூ டீ சாப்பிடுங்க மாலை நேரம். அடுத்து இரவு நேரம் திரிபலா சூரணம், மன்னிச்சிருங்க, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், இந்த மூன்றும். இதுல வந்து இனிப்பு சுவை, துவர்ப்பு சுவை எல்லாமே இருக்கு. கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும், நிறைய எடுத்துக்கூடாது. ஸோ காலையில வெந்தயம் சாப்பிடுங்க, மாலையில வந்து ஆவாரம் பூ டீ சாப்பிடுங்க, இரவுல வந்து வெந்நீர்ல வந்து திரிபலா பொடி கலக்கி சாப்பிடுங்க. எப்பொழுதும் சூடான இதமான வெந்நீர் மட்டும் குடிச்சு பழகுங்க. நாட்டு காய்கறிகள், நாட்டு பழங்கள், நாட்டு அரிசிகள், உடற்பயிற்சி, இதை முறையா செய்து வந்தீங்கனாலே உங்களுக்கு சர்க்கரை நோயிலிருந்து வந்திருந்தா கூட தப்பிக்க முடியும். அடுத்தபடியாக நமக்கு இருக்கக்கூடிய பெரிய கிஃப்ட் என்னன்னா, நம்ம மரபுல இருக்கக்கூடிய யோகா பயிற்சி, யோகா பயிற்சி, சுவாச பயிற்சி. அப்ப காலையில் எழுந்திருச்சு, காலையில வெள்ளனை எழுந்திருச்சு பழகுங்க, முறையா மலஜலம் கழிங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, யோகா பிராணாயாமம் பண்ணுங்க, காலையில மூலிகை பானம் சாப்பிடுங்க, வெந்தயம் சாப்பிடுங்க, மதிய நாட்டு காய்கறிகள் கீரைகளோட மரபு அரிசிகளை சாப்பிடுங்க, இரவு வந்து மாலை நேரம் ஆவாரம்பூ டீ சாப்பிடுங்க, இரவு உணவு எளிமையான உணவு சாப்பிட்டுட்டு திரிபலா சாப்பிடுங்க, சுடுதண்ணி சாப்பிடுங்க. இந்த மாதிரி முறையாக வைத்து கொண்டாலே சர்க்கரை நோய் வராது. அப்படி வந்தா கூட அதை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் நம்ம இயல்பான வாழ்க்கை வாழ முடியும் என்பது உண்மை சத்தியம். எனவே தயவு கூர்ந்து இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாரும் பி வெஜிடேரியன். நமக்கு ஒரு கையில ஒரு கோடு போட்டுட்டோம்னா எவ்வளவு அழுகுறோங்க, ஒரு கத்தி கிழிச்சிருச்சுன்னா அழுகுறோம், கத்துறோம் இல்லைங்களா? இந்த கொரோனா நோய் வந்துருச்சு, ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் சாகுறாங்க, அவ்வளோ பேர் சாகுறாங்கன்னு நியூஸ்ல வந்துகிட்டே இருக்கு. ஆனா இயல்பான நாட்களை எத்தனை கோழிகளை கொன்று குமிச்சோம் நம்ம, எத்தனை மீன்களை கடல்ல இருந்து கொன்று குமிச்சோம். அந்த சாவமெல்லாம் நம்மளை விடுங்களாங்க. எனவே தயவு செய்து சைவ உணவு நெருக்கி வாருங்கள், ஆரோக்கிய உணவு நெருக்கி வாருங்கள். கண்டிப்பா இதெல்லாம் ஒரு நோயே கிடையாது. நம்ம சித்தர்கள் செத்தவனை எழுப்பிய மரபில் வந்த நம்ம தமிழ் மரபு இது. நம்ம இன்னைக்கு சர்க்கரை நோயோட போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
எனவே தயவு கூர்ந்து இயற்கைக்கு திரும்புவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், நோயற்ற வாழ்வில் நாம் வாழலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.